Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு வார்த்தை விளையாட்டு அதுதான் பார்க்க போகிறோம். எழுத்துக்கள் வந்து இடம் மாறி இருக்கும். அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அதுபோல் சில வகைகளில் சில சொற்களை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவது எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் அந்த வார்த்தை விளையாட்டுக்கான பேர். விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக நீங்கள் எழுதி அனுப்புங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீடியோ வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. வாங்க, இன்றைக்கான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக அப்படிங்கிற அந்த சொல் விளையாட்டை பார்க்கலாம் நண்பர்களே.
இன்று நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய சொல்லிற்கான எழுத்துக்கள் கலைந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் வைட்டமின் சி உள்ள ஒரு கனி கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள், இந்த எழுத்துக்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்தால் ஒரு நார்ச்சத்து மிகுந்த ஒரு காய் கிடைக்கும். திரையில் கொடுக்கப்பட்டுள்ள 7 எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. மாறி மாறி உள்ள இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் நம் உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு அரிசி வகை கிடைக்கும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களை நீங்கள் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது அழகான ஒரு சொல் கிடைக்கும். இந்த 4 எழுத்துக்களில் இறுதி 2 எழுத்துக்களை நான் குறிப்பாக உங்களுக்கு கூறுகிறேன். இறுதி 2 எழுத்துக்கள் காய் என்று முடியும். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். 3 எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 3 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினால் ஒரு அழகான சொல் கிடைக்கும். நீங்கள் 3 எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தும் பொழுது கிடைக்கும் சொல்லிலிருந்து எண்ணை எடுக்கலாம்.
இங்கு உங்களுக்கு எழுத்துக்கள் மாறி மாறி ஒன்றன் பின் ஒன்றாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்துக்களை நீங்கள் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது ஒரு அழகான சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு பருப்பு வகை. திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூன்று எழுத்துக்கள் மட்டுமே சற்று இடம் மாறி உள்ளன. மூன்று எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தினீர்கள் என்றால் ஒரு அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். மூன்று எழுத்துக்களையும் நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மாவின் வகை. இங்கு நீங்கள் மூன்று எழுத்துக்களை பார்க்கின்றீர்கள். மூன்று எழுத்துக்களும் அதன் இடத்திலிருந்து சற்று இடமாறி உள்ளன. இந்த மூன்று எழுத்துக்களையும் நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு மருத்துவ குணம் மிகுந்த ஒரு பொருள். இங்கு உங்களுக்கு மூன்று எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்று எழுத்துக்களும் அதன் இடத்தில் இல்லாமல் மாறி மாறி உள்ளன. இந்த மூன்று எழுத்துக்களையும் நீங்கள் வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு அழகான ஒரு மலர் கிடைக்கும். இங்கு சுழன்று கொண்டு வந்து நின்று பல எழுத்துக்கள் அதன் இடத்திலிருந்து மாறி மாறி உள்ளன. அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது முக்கனிகளில் வரும் கனியின் ஒரு மரம். இங்கு திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல்தான். மிகவும் எளிமையானதுதான். இரண்டு எழுத்துக்களையும் இடம் மாற்றினால் அந்த சொல்லானது உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு விலங்கு. திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள இரண்டு எழுத்துச் சொல்லானது மிகவும் எளிமையான ஒரு சொல்தான். இரண்டே இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே. இரண்டு எழுத்துக்களையும் இடம் மாற்றினால் சரியான விடையினை நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். முயற்சி செய்து பாருங்கள், சரியான விடையை கண்டுபிடியுங்கள். உங்களுக்கு இங்கே ஊர்ந்து வந்து மற்றும் சென்று கொண்டிருக்கும் எழுத்துக்கள் அதன் இடத்திலிருந்து மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்தினால் கிடைப்பது ஒரு வாகனம்.
திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மூன்று எழுத்துக்களை கொண்ட விடையை கண்டுபிடிக்க வேண்டும் நீங்கள். ஆனால் மூன்று எழுத்துக்களும் இங்கு இடம் மாறி உள்ளன. சரியான வரிசை கிரமமாக எழுதி சரியான சொல்லை கண்டுபிடித்து கூறுங்கள். திரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த மூன்று எழுத்துக்களும் அதனிடத்திலிருந்து மாறி உள்ளது. வரிசைப்படுத்தி விடையை கண்டுபிடியுங்கள். திரையில் நீங்கள் அதிகமான எழுத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கினார் போல பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். உங்களுக்கு சத்து மிகுந்த ஒரு கிழங்கு கிடைக்கும். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை ஒன்றன் பின் ஒன்றாக முதல் எழுத்திலிருந்து இறுதி எழுத்து வரை வரிசைப்படுத்துங்கள். உங்களுக்கு கிடைப்பது ஒரு கீரை வகை.